ஆக்டர் mohanlal அவர்கள் Barroz படத்தோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது ஜில்லா டைம்ல எடுத்த இந்த ஒரு போட்டோவை காட்டி இதோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டதுக்கு, ஜில்லா ஷூட்டிங் எப்போ நான் thalapathyக்கு தோசை சுட்டு கொடுத்தப்ப எடுத்த போட்டோ இது. thalapathyக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும், ஸோ அதனால பண்ணி கொடுத்தேன். அண்ட் இப்போ ரீசெண்டா கூட thalapathy கிட்ட பேசினேன், இந்த Barroz படத்தை பார்க்க சொல்லி சொன்னேன், டெஃபினட்டா பாக்குறேன் அப்படின்ற மாதிரி thalapathyயும் சொன்னாரு. அண்ட் ஜில்லாவுக்கு அப்புறம் ஏன் உங்களை அதிகமா தமிழ் படங்கள்ல பார்க்க முடியல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல என்னோட மெயின் இண்டஸ்ட்ரி மலையாளம் தான், அண்ட் இங்க ஆல்ரெடி தமிழ் ஹீரோஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு தான் நிறைய ப்ரெஃபரன்ஸ் கிடைக்கும். ஸோ என்னோட படங்களுக்கு அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ற ஆடியன்ஸை விட்டுட்டு தமிழ்ல மெயினா நடிக்கிறதுக்கான தேவை பெருசா யாருக்குமே இல்லை. ஸோ எனக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் கேரக்டர் எழுதுனா மட்டும் வந்து நடிப்பேன். அண்ட் thalapathy Rajini மாதிரி பெரிய ஆக்டர்ஸ் படங்களுக்கு கேட்கும்போது அந்த கேரக்டர் பெருசா எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, சும்மா அவங்க கூட ஒரு ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்து நடிப்பேன். சம்டைம்ஸ் எனக்கு பிடிச்ச கேரக்டரா கூட அது இருக்கலாம், பட் நான் மெயினா ஓகே சொல்றது அந்த ஹீரோ கூட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரி mohanlal அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் சொல்றதுமே கரெக்ட் தான். அண்ட் ஜில்லா ஒரு மசாலா கமர்ஷியல் படமா இருந்தா கூட இவரை பட்டி தொட்டி எங்கும் தமிழ்நாட்டுல போயிட்டு சேர்த்தது அந்த படம் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி mohanlal அவர்கள் எல்லாருக்குமே தெரியும், இருவர் படம்லாம் அப்பவே பண்ணியிருக்காரு மணிரத்னம் அவர்களோட. பட் இப்போ ரீசெண்டா இருக்கிற ஜென்ரேஷன்லாம் இருவர்லாம் பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி இவரோட ஆக்டிங் எல்லாருக்கும் ஜில்லா படம் மூலமா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி உன்னை போல் ஒருவன்ல ஒரு வேற லெவல் கேரக்டர் பண்ணியிருந்தாலும் அது ஒரு ஏ சென்டர் படம். அண்ட் இந்த Barroz படம் பார்த்தீங்கன்னா mohanlal அவர்களே டைரக்ட் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ஃபேண்டசி படம் மாதிரி தெரியுது. ஸோ படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு thalapathy fan சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.